Welcome and வணக்கம் டு undiyalsavings. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ என்னோடய சேனலில். இந்த உண்டியலில் வந்து two thousand twenty five January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆஸ் அ மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளுக்கு வந்து சேவிங்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத நான் உணர்ந்த ஒவ்வொரு தருணத்தையும் இந்த சேனலில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முகம் தெரியாத என்னுடைய தோழிகள் கூட, அதாவது உங்கள் கூட பேசுகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா please do like my channel and subscribe my channel. என்னடா இவ்வளோ படம் வச்சுருக்கா, இவ பெரிய பணக்காரியா அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. I am a middle just a middle class family. நாங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் இரு அதில் வந்து ஒரு ஒரு சில நாட்கள் வருமானம் வரும், ஒரு சில நாட்கள் வருமானம் வராமல் கூட போயிடும். அப்படி வருமானம் வர்ற நாட்களில் என் கணவர், என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்கக்கூடிய செலவுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் வைராக்கியமாக நம்ம பணம் சேர்த்தணும். ஒவ்வொரு தடவையும் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டும்போது நாம் வந்து திணறோம் பார்த்தீங்களா? எங்கேயாவது போய் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் வாங்கலாமா, இல்லை வட்டிக்கு ஏதாவது கடன் வாங்கலாமா, இல்லை ஜுவல்ஸை கொண்டு போய் ப்ளெஜ் பண்ணலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி போய் கை நீட்டி கடன் வாங்கினா நம்ம வந்து அது நிறைய மன வருத்தப்படணும். அது திருப்பி கொடுக்குற வரைக்கும் நமக்கு தூக்கம் இருக்காது, நல்லா சாப்பாடு இறங்காது. அப்படியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே நம்ம ஃபேமிலியும் எந்த காலத்துலேயும் போயிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் முதல் முதல்ல நான் சேவிங்ஸுங்கிறத ஸ்டார்ட் பண்ணினேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணி என் கணவர் எனக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் இந்த உண்டியலில் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் போடணும். அது எதுக்காகனா ஒன்லி ஃபார் சில்ட்ரன், நம்ம குழந்தைகளுடைய எஜுகேஷனுக்காக மட்டும் இதில் நம்ம சேர்த்தி வைக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேர்த்தி நம்ம வச்சுருந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸாக இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு January first two thousand twenty ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக நேற்றோடைய இந்த வருஷம் முடிஞ்சுதான் ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட். நம்ம எவ்வளோ தான் சேர்த்திருக்கோம், ஒரு வருஷம் ஃபுல்லாக சேர்த்திருக்கோமே, நம்ம எவ்வளோ தான் சேர்த்திருக்கோன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த உண்டியலை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி நான் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். உண்மையிலுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஒரு வருஷத்துடைய சேவிங்ஸ் அதை கண்ணில் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டை நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சுருந்துருப்போம், எவ்வளோ ஆசைகளை வந்து தியாகம் பண்ணி குழந்தைகளுக்கு முதல் கொண்டு அவங்களுமே கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க.
அன்வான்டாக ஏதாவது கேட்க அவங்க ஆசைப்பட்டு கேட்பாங்க. இப்போதைக்கு இது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ஓகேம்மா சரி இதை உண்டியில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட பல தியாகங்கள் இந்த பணத்தில் இருக்குது. இது வெறும் பணமாக எனக்கு அது கண்ணுக்கு தெரியவே இல்லை. இது என்னுடைய ஃபேமிலியோடைய மொத்த சாக்ரிஃபைஸ், என் ஹஸ்பண்டுடைய மொத்த உழைப்பு அத்தனையும் சேர்ந்தது தான் இந்த பணம். இந்த பணத்தை சேர்த்தி இதை எண்ணி பார்க்கும்போது இது ஒரு இது ஒரு சின்ன தொகை தான். கண்டிப்பாக ஸ்கூல் ஃபீஸ்க்கு நான் பாதி அமௌண்ட்டு தான் இதில் சேர்த்திருந்தேன். ஆனால் அதை அந்த பாதி அமௌண்ட்டுனாலும் இதை நான் நினச்சிருந்தா செலவு பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு பார்லருக்கு போயோ இல்லை நிறைய சாரீஸ் எடுத்து அதுக்கு மேட்சிங்காக டிசைனர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியோ இல்லை நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கியோ இல்லை நிறைய ஊருகளுக்கு போகியோ இல்லை நிறைய ஹோட்டல் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணால் இன்றைக்கி வருதே அது மாதிரி ஆர்டர் பண்ணி கூட நாங்கள் சாப்பிட்ருந்துருக்கலாம், நிறைய என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி டோட்டலாக என்ஜாய் பண்ணாமையும் இல்லை, மேக்ஸிமம் அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை தவிர்த்துட்டு ஒரு சின்ன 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 சாக்ரிஃபைஸையும் பண்ணிட்டு தான் இந்த சேவிங்ஸை நான் இந்த உண்டியலில் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் உண்மையிலுமே ஒரு வருஷம் ஜேர்னி இது. இந்த உண்டியலில் இந்த அமௌண்ட்டை நான் சேர்த்துறதுக்கு ஒரு வருஷ ஜேர்னி தான் வந்து இந்த அமௌண்ட்டு. இது டோட்டலாக வந்து எனக்கு எயிட்டி டூ நோட்ஸ் இருந்துச்சு. ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் எனக்கு இருந்துச்சு. ஆக்சுவலி ஜ ஏப்ரலில் தான் நமக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு தேவை. சரி ஓகே, இது ஒரு சின்ன ஆக்சுவலி வந்து இன்னுமே வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பக்கம் தேவைப்படுது. இருந்தாலும் நம்ம ஒரு ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் இப்போ சேர்த்திருக்கோம். இதை சரி வீட்டில் வச்சுட்டு இருக்கிறத விட கொண்டுட்டு போய் நாளைக்கு பேங்க்கில் கொண்டு போய் ஒரு three months short term deposit மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் எண்ணி எனக்கு பார்த்ததில் அவ்வளோ சந்தோஷம். Two thousand twenty six start பண்ணினதில் போதே ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல நோட்டோடு நாங்கள் தொடங்கியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது இதுதான். யாராவது மோட்டிவேட் ஆகி என்ன மாதிரியே நீங்களும் சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தா please do like my channel, subscribe my channel and support my channel. Bye friends, have a great year. Happy new year.